Hello, excuse me, கொஞ்சம் வண்டியிலேருந்து விட்டு இறங்கிங்க.
ah இறங்கிட்டீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
பேமெண்ட் மேடம் ஜிபேவா கேஷா?
வண்டி உண்மையாலே வாமிட்டிங் பண்ற மாதிரி இருக்குது எனக்கு.
எதுக்கு போ அப்போ இது
சரி, உண்மையாவே எனக்கு சரி, நான் உண்மையாவே போலீஸுக்கு கால் பண்ண போறேன்.
கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துடுச்சு எதுக்கு? ஓகே, வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ்லேயே இருப்போம் மேடம்.
கேப் தானே இப்போ புக் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, பேக்ல ஓப்பன் பண்ணு.
ஆ பாருங்க,
என்னங்க ஃபுல் டஸ்டா இருக்கு?
அது இப்போ ஒரு ஃபேமிலி வந்தாங்க. அது பாப்பா வாமிட் பண்ணிடுச்சு. ஃப்ரண்ட்டில் வந்துருங்க.
வாமிட்டிங் பண்ணாங்களா?
லை லைட்டாக குழந்த ஃப்ரண்ட்டில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுங்க மேடம்.
ஓ, இப்போ என்ன பண்றது?
அது ஃபேமிலி ஏறுறாங்கல்ல, அதனால்.
தெரியாம புக் பண்ணிட்டேனா?
இல்லை இல்லை, அது குழந்தைனா மேடம்.
சரி, okay. O T P number சொல்லிட்டாரா?
O T P sir சொல்கிறார். ஆ போ போகலாமா? சீட் பெல்ட் போடுறீங்களா? ஓ வேணா போட்டுக்கோங்க. ஆ
சரி போங்க.
என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? ராமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
இன்டர்வியூ போகிறீங்களா?
ஆ,
பேக் எடுத்துக்கிறீங்களா? இன்டர்வியூ
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் எதுக்கு கேட்குறீங்க?
ஏய் அர்ஜென்ட்டாக போகணும் சாரு.
சரி, ஓகே ஓகே.
ரெகுலராக நம்ம வண்டி தான்
சரி, சீக்கிரம் போங்க, பேசாமல் போங்க, எனக்கு டைம் ஆச்சுங்க.
போவாங்க. பின்னாடியே வராம போயேன்டா, பொண்டாட்டி மாதிரி பின்னாடியே வர. இன்னொரு வழியை விட்டாலும் போக மாட்றாங்க. அது டென்ஷன் ஆகுது.
என்னாச்சு? புரியல.
ஃப்ளேவரு செட் ஆகாம ஒரு சில டைம் ஃப்ளேவர் செட் ஆகலைன்னா அது மாதிரி வாமிட் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டேன், பண்ணுற மாதிரி.
ம் ம்
சுற்றிட்டு போயிடலாமா? மேப் பார்க்குற மேப்பு இதில் வேறு ஷார்ட் ரூட் ஏதாவது தெரியுமா?
இல்லை, உங்களுக்கு எப்போ எதுக்கு நான், நீங்கள் தான் பார்த்து போகணும்.
மேப் பார்த்து போயிடவா? ஆ இல்லை, ஷார்ட் ரூட் ஒரு சில பேர் காட்டுவாங்க மேடம், அதனால்
எனக்கு டைம் ஆச்சுங்க, எனக்கு போகணும் சீக்கிரம், ப்ளீஸ்.
மேப் பார்த்து போயிடவா?
ஆ, சீக்கிரம் பார்த்து போங்க.
இல்லை, அங்கங்கே பள்ளம் தோண்டி வைக்கிறாங்க, பள்ளத்தை மூட மாட்டுறாங்க. பள்ளம் தோன்றதோட சரி. ஜலதோஷமாக மூக்கு உறிஞ்சிட்டே இருக்கீங்க.
ஃபுல் டஸ்ட்டாக இருக்குது இந்த வண்டி ஃபுல்லாக.
ஏ நாள் ஃபுல்லாக ஓட்டுறோம்ல மேடம்.
ம் கொஞ்சம் அது
கோல்டா? மூக்கில் சளி ஏதாவது வருதா? டிஷ்யூ வேணுமா? இல்லை உறிஞ்சிட்டே இருக்கீங்களா? டிஷ்ஷுனா வண்டியில தொடச்சி அப்பிடாதீங்க. ஏற்கனவே பாப்பா வாமிட் பண்ணிடுச்சு, அதுக்காக தான்.
ஏற்கனவே பாப்பா வாமிட் பண்ணிடுச்சு, அதுக்காக தான்.
வந்துட்டுனே இருக்கும் மீட்டிங் மாதிரி இருக்கு. நீங்கள் சொன்னதுலேருந்து ஃபுல்லு டஸ்ட் மாதிரி இருக்கு.
பர்ஃப்யூம் எதாவது அடிச்சு விடுவா? பர்ஃப்யூம் வேற
உங்களுக்கு அடிச்சு விட்டுறது முன்னாடி நீங்கள் ஒழுங்காக கரெக்டாக போயிடுங்க ப்ளீஸ். எனக்கு டைம் ஆச்சு சரியா? என்னாச்சு?
ஆ அது அதான் சொன்னால் ஃப்ளேவர் ஃப்ளேவர் வந்துக்கனால ஒரு மாதிரி தூக்கி விடுது.
இல்லை நீங்கள் ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் அடிச்சிங்களா? ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் அடிச்சிங்களா?
அதெல்லாம் இது அதெல்லாம் அது கிடையாது.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஏய் வழி, ஏய் அறிவில்லை, ரோ ரோட்டில் போகிறான் பாருங்க, வழியை விடுறதில்ல. வண்டி வருதுன்னா வழி விடணும்ல.
அவர் பார்த்து தானே போறாரு. நீங்க எதுக்கு அவர் அவர் பின்னாடி எது?
இல்லை வண்டி வருதுன்னு பார்க்கணும்ல, அவன் முன்னாடி பார்த்து நடந்து போயிருந்தா எப்படி பார்க்குறது?
உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆக போகுது. உண்மையாவே நீங்க ஒழுங்கா ஓட்டுங்க, இல்லைன்னா யாருக்காச்சும் கால் பண்ண போய் போயிட சொல்லிடுங்க.
படிக்கிறீங்களா? வேலைக்கு போகிறீங்களா? பாப்பா
ஏதோ பண்றேன். உங்களுக்கு என்ன? உங்க ஆளே சரியில்லாத மாதிரி இருக்கீங்க.
ஆள் என்ன கல்யாணமாக பண்ணிக்க போகிறீங்க?
சரியில்லாத மாதிரி இருக்கீங்க.
நான் ஆள் சரியாக இருங்க, வண்டி தானே ஓட்டிகிட்டு இருக்கேன், வேலையை நான் பார்க்குறேன். ஆள் நல்லா இருந்தால் என்ன கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு ஆல்ரெடி. என் முன்னாடி உங்கள் உங்களை விட என் முன்னாடி நல்லாவே இருப்பாள், அழகா கலையாக லட்சணமாக இருப்பாள்,
கல்யாணம் பண்ற பள்ளிக்கெல்லாம் கல்யாணம் பண்ண போற மூஞ்சா? ஆ அப்படியா? சரி ஓகே ஓகே.
கொஞ்சம் பூசுனாப்புல இருப்பாள். நம்ம தான் அப்படி கொஞ்சம் இருக்கோம்ல, பொண்டாட்டியாவது நல்லா பூசுனாப்புல இருக்கணும்ல.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
என் பர்சனல் குடிக்கிறது குடிக்கிறாங்கன்னா பர்சனல் ஏறுனீங்களா பத்திரமா இறக்கி விடுவேன் நான்.
ஹலோ.
ஹலோ,
ஆ அண்ணா, நீ
ஏ எங்கடா விடுற வண்டி? டேய் ஏறா பைத்தியக்காரா.
அண்ணா நீங்க தானே இந்த கேப் எனக்கு புக் பண்ணி கொடுத்தீங்க?
என்னம்மா என்னாச்சு?
இல்ல அவர் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ சார் சார் ஐயோ சார், நான் உங்களுக்கு தெரியாது சார் என்னை பற்றி.
அவர் அவர் பேசுற பேச்சே சரியில்லாம இருக்கு.
பாப்பா இப்போ என்ன சார் இப்படி சொல்லு
யாரு பிரபாகரனா வந்திருக்காப்ல?
இப்போ கேப் நீங்க புக் பண்ணீங்கல்ல,
சார்? ஆமாம் சார். சார் பா
தங்கமான பையன்மா அவன்.
நீங்க கல்யாணமா பண்ணி வைக்க போறீங்க தங்கமான பையனை. நீங்க வந்து இ- இ- இதுக்கு இப்ப ரொம்ப ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்காருன்னா அது ஒழுங்கா போக மாட்டேங்கிறாரு
சொல்றத கேளு, நான் வெளில போனா அவரை தான் கூட்டு போவேன். அவரு தான் எனக்கு வண்டி ஓட்டுவாரு.
சார் சார் இந்த சும்மா எதுக்கு மேலே பல் சொல்கிறீங்க தொழில் பண்ணுற இடத்துல? ஆ
என்ன என்னாச்சுங்க? என்னாச்சு?
அவரு.
சார் அவங்க தான் வந்து நம்ம மூஞ்சி நான் ரெண்டு நாள் தூங்கலை சார், நைட் நைட் டியூட்டி பார்த்துட்டு, அதனால ச சரக்கு அடிச்சிருக்கேன் குடிச்சிருக்கேன்னு வேறு சொல்கிறாங்க. அது தப்பு இல்லை அது.
ஆ, நீ பண்ண மாட்டே எனக்கு தெரியாதா? நீ அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு தெரியாதா?
இதில் போய்ட்டு ஆப்லலாம் போய்ட்டு கம்ப்ளைண்ட் எது கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க? வண்டி க்ளீனாலும் வண்டி ஒரு குழந்தை வந்து வாந்தி எடுத்துச்சுன்னா அந்த குழந்தைகிட்ட போய் குழந்தை குழந்தை நீ வாந்தி இது எடுக்காத சொல்ல முடியுமா? எதுக்கு அப்போ இது
நீங்களே வாமிட்டிங் பண்ற மாதிரி இருக்குது எனக்கு. ச- உண்மையாவே எனக்கு சரிதான். உண்மையாவே போலீஸுக்கு கால் பண்ண போறேன்.
ஆனால் வண்டி அவர் புக் பண்ணார் மேடம், புரியுதுங்களா?
சரி, இப்போ எங்க இருக்கீங்க?
நான் ட்ராப் அப்போ நீங்கள் தேவையில்லாமல் எதுக்கு நீ குடிச்சேன்னா எதுக்கு போய் சொல்கிறீங்க?
நீங்க வண்டி எடுங்க. டைம் ஆச்சுங்க, ப்ளீஸ், டைம் ஆச்சு.
அப்படி சொல்லுங்கள். நான் குடிச்சேன்னு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? ஸ்மெல்லே வரல. நம்ம பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்மெல் வரக்கூடாதுன்னு காஸ்ட்லியாக காஸ்ட்லியாக வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தால் அது லோக்கல் சரக்கு அடித்த மாதிரி நான் குடித்தேன் குடித்தேன்னா நான் வேணா நூற்றி இருபது ரூபா குவாட்டர் வாங்கி குடித்தேன்.
யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியும்.
அதெல்லாம் நல்ல இதில் தான் வாங்கி சாப்பிட்றது. நம்மெல்லாம் கஸ்டமர் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் நம்ம இது பண்ணுவோம். சும்மாலாம் இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
வண்டியை புக் பண்ணதுக்கு
இப்போ லைட்டு பகல்லே லைட்டு போட்டு வரான், பகல்லே லைட்டு போட்டு வரான் பாரு பைத்தியக்காரன். டேய், ஆ கரண்ட் பில் என்னடா ஆகும் பகல் லைட்டு போட்டா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
வண்டி ஓட்டுங்களேன், எனக்கு டைம் ஆச்சுங்க.
மேடம் பகல்லையே காரில் லைட் ஏறிட்டு போட்டு வரானா அப்போ கரண்ட் பில்லு எவன் கட்டுறது சொல்லுங்க?
ஷோ,
கரண்ட் பில்லு ஆ என் வீட்டில் மூணு மாதம் கரண்ட் பில் கட்டல, அப்படியே இருக்கு. என் முன்னாடி செருப்பால் அடிக்கிறான், நல்லா வண்டி ஓட்டி சம்பாரிச்சு வேணா கரண்ட் பில் கட்டணுன்ட்டு.
ரொம்ப டென்ஷனா இருக்கேன். எனக்கு என்ன ஆயிடும்னு தெரியல. நீங்க சீக்கிரம் போங்க, டைம் ஆச்சு.
லெஃப்ட்டு போகலாமா?
இல்ல, உங்களுக்கு தானே லொகேஷன் போட்டிருக்கேன்ல, நீங்க பார்த்து போங்க.
ஐயோ முட்டு சந்து மேடம் இது.
சீக்கிரம் போங்க.
எங்கே லொக்கேஷன் போட்டீங்க? ஒரு சில பேர் மாற்றி மாற்றி லொக்கேஷன் போட்டு விட்டுறீங்க. நாங்கள் தான் சுற்றி சுற்றி வர வேண்டியதாக இருக்குது. டேய் ரிவர்ஸ் வர நில்றா டேய் நில்ற. ஒரு சில பேர் வண்டியில் ஏறினா ஜாலியாக கலகலன்னு பேசிட்டு வரணும். பொண்ணுங்க எவ்வளோ பொண்ணுங்களை வண்டியில் ஏற்றிருக்கோம், எவ்வளோ பசங்க நல்ல பசங்க காலேஜ் பொண்ணுங்க, அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா, என்னண்ணா என்னண்ணா சாப்பாடு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. ஒரு சிலர் வந்துடுதுங்க காலையிலே ஏன் மூஞ்சில் முழிச்சேன்னு தெரில. எங்கள் ஏரியாவில் எங்கள் ஏரியாவில் உங்களை மாதிரியே ஒரு ஆயா இருக்கும், கீரை வைக்கும், கீரைக்காரம்மா. அரைக்கீரை சிறுக்கீரை அரைக்கீரை சிறுக்கீரை அது கீரை உங்களை மாதிரி தான் இருக்கும்.
புரியல, என்ன மாதிரி ஆயா கீரை விற்குமா?
நீங்கள் இருபது வருஷமானா அதே மாதிரியே இருப்பீங்க. ஒரு யாரை டேய் போடா பார்த்து போடே.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ என்ன பார்த்தா ஆயா மாதிரியா இருக்கு?
ஆ அந்த ஆயா உங்களை மாதிரி இருக்கும்.
நீ பேசாம வண்டி ஓடுங்க ப்ளீஸ்.
நீங்கள் என்ன பாட்டு பாட்டு போடவா மேடம்?
டென்ஷன் ஆகிட்டு இருக்கு.
என்ன அண்ணா திரும்பிக்கலாம். பாட்டு பாட்டு போடவா மேடம்? எஃப்எம் போடவா?
ஏ, எதுவும் வேணாம். உங்ககிட்ட நான் கேட்டேனே இப்ப பாட்டு.
நம்ம எஃப்எம்ல கேட்டாலும் ஆஹா மேடம், நம்ம நம்ம சொல்கிற பாட்டை போட மாட்டேன்.
பார்த்தாலே பயமா இருக்கு, அதான் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
நான் ஒரு பாட்டு கேட்டேன் எஃப்எம்ல, அவன் போட்டான் பாருங்க, கண்ணா என் சேலைக்குள்ள கட்டெரும்பு புகுந்துடுச்சு எதுக்கு.
அப்படின்னு பாட்டு
புரியல எனக்கு. உங்களை பார்த்தாலே ஷோ.
இல்லை, அதை எனக்கு இல்லை, நான் சொல்கிறது அவ போடுறது.
நீங்க ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கீங்க. நான் உண்மையாவே இறங்கிடுவேன். போலீஸ் செக் பண்ணுச்சுன்னா என்னையும் சேர்த்து ஃபைன் கட்டிடுவாங்க. சரியா?
ஆமாம், அது அவ்வளோதான் மேடம். இதோ வ- வரப்போகுது. இப்போ thanks madam, இவ்வளோ நேரம் எனக்கு வண்டியில் வந்திருக்கீங்க. அது மாதிரி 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 ஆ லைட்டாக ஒரு நிமிஷம் இருங்க.
எங்க ஸ்டாப் பண்ணிருக்கீங்க நீங்க? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க வண்டியில இருந்து விட்டு இறங்குங்க.
ஆ இறங்கிட்டீங்களா?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
பேமெண்ட் மேடம் ஜிபேவா கேஷா?
வண்டியை விட்டு இறங்குங்கன்னு சொல்றேன்.
லொக்கேஷன் வண்டியை விட்டு இறங்கவா? ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
சரி மேடம், நான் வண்டியை விட்டு இறங்கிக்கிறேன். ஓவரா ஹலோ, நான் ஏன் இறங்குனது? ஏன் வண்டியை நீங்கள் தான் இறங்கணும். காசை கொடுத்துட்டு இறங்குங்க. ஃபைவ் ஸ்டார் போட்டு விடுங்க.
காசை கொடுத்துட்டு இறங்கணுமா? நீங்க கரெக்டா கொண்டு
லொக்கேஷன் லொக்கேஷன் வந்துட்டேன்ல. இருங்க இருங்க, பாபா, அங்கே பக்கத்தில் தான் வரணும். இங்கே பாரு லொக்கேஷன் சொல்லிட்டு இரநூறு மீட்டர்.
இறங்கிக்கிறேன் இறங்கிறேன்.
அதான் இரநூறு மீட்டர்.
ஏ பேயில போவான். இல்ல இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா.
மேடம் இல்லை இல்லை மேடம்,
தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப என்ன அடிச்சிருக்கீங்க எனக்கு? உங்க உங்க மாதிரி வேலை வெட்டி இல்லாம இருக்காங்கண்ணா
ஓகே ஆ மேடம், சும்மா ஃபன்னுக்காக பண்ணது, prank show, ப்ராங்காக பண்ணது. உங்கள் பிரதர் தான் வந்து prank பண்ண சொன்னார். நம்ம orange mittai யூடியூப்.
நினைச்சேன். அப்பவே எனக்கு கொஞ்சம் டவுட்.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.